THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நகைச்சுவை பாத்திரங்களை ஏற்று நடித்த நடிகைகள் மிக குறைவு என்று சொல்லலாம். அவர்களில் மிகவும் பிரபலமான நடிகையாக அறியப்படுபவர் bindhu ghosh. இவர் தன்னுடைய தனித்துவமான உடல் மொழி மற்றும் வசன உச்சரிப்புகள் மூலம் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை கொண்டு விளங்கினார். கவுண்டமணி, செந்தில் தொடங்கி ரஜினிகாந்த் என பல முன்னணி நடிகர்களுடன் bindhu ghosh நடித்துள்ளார். இந்நிலையில் அண்மை காலமாக கடுமையான உடல்நலக்குறைவால் bindhu ghosh பாதிக்கப்பட்டுள்ளார். ஒரு யூடியூப் சேனலுக்காக பிந்து கோஸை நேர்காணல் எடுக்க நடிகை ஷக்கீலா சென்றிருந்தார். அப்போது தனது உடல்நல பாதிப்புகள் மற்றும் உறவினர்கள் தன்னை கைவிட்டது என பல தகவல்களை bindhu ghosh பகிர்ந்து கொண்டார். தான் பெற்ற மகன் கூட தன்னை பராமரிக்கவில்லை என bindhu ghosh வேதனையுடன் கூறியிருந்தார். இந்த சூழலில் நடிகை பிந்து கோஸுக்கு உதவி செய்ய யாரை அணுகலாம் என்று பார்வையாளர்களிடம் ஷகீலா கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு நடிகர் பாலாவை தொடர்பு கொள்ளலாம் என்று பலரும் கூறியதாக ஷகீலா தெரிவித்தார். அதன்படி பிந்து கோஸின் நிலை குறித்து பாலாவிடம் தகவல் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து படப்பிடிப்பு தளத்திலிருந்து பிந்து கோஸின் இல்லத்திற்கு பாலா வருகை தந்தார். அப்போது நடிகை ஷகீலாவும் அவருடன் வந்திருந்தார். அதன் பேரில் ரூபாய் எண்பதாயிரத்தை பிந்து கோஸிடம் வழங்கிய பாலா அவரது மருத்துவ செலவுகளையும் தான் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்தார். இதனால் நடிகர் பாலாவுக்கு நடிகை bindu ghosh கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். இதேபோல நடிகர் ரிச்சர்ட் மற்றும் ராமலிங்கம் போன்ற சிலரும் பணம் வழங்கி உதவி செய்ததாக ஷகீலா குறிப்பிட்டுள்ளார். பழம்பெரும் நடிகை ஒருவருக்கு அவர் பெற்ற மகன் முதல் திரைத்துறையினர் பலரும் உதவி செய்யாத நிலையில் நடிகர் பாலா உதவிக்கரம் நீட்டியிருப்பது பலரையும் நெகிழ்ச்சி அடைய செய்துள்ளது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.